அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அண்ணன் வந்து செந்தில் அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு செந்தில் அண்ணன் நம்ம எல்லாம் இந்த அரசியல் நகர்வுகள், சமூகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பேசலாம். அதே போல் நம்ம மக்கள்கிட்ட பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறதுக்காக அண்ணன் இன்னைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஏன்னா இன்னைக்கு பீகார் தேர்தல் நடந்திருக்கு. இங்கே வந்து நாங்கள் எழுபது ஆண்டுகளாக வந்து ஆட்சியில் இருந்த கட்சி நாங்கள் காங்கிரஸ். எங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் வேணும், நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்கள் வந்து Tvk தவெகவுக்கு நாங்கள் போயிடுவோம் அப்படி இப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேசுனதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த தேர்தலில் இப்போ காங்கிரஸ் கிடைச்ச அந்த மாபெரும் வெற்றியும் Bjp யை வந்து வீழ்த்தணும், அது வந்து காங்கிரஸ் தான் காரணமாக இருக்குது, அதை வச்சாதான் Bjp வீழ்த்த முடியும், அதனால நீங்கள் வந்து நம்ம சீமான்லாம் வருவார், சீமானுக்கெல்லாம் வாக்கெல்லாம் செலுத்தாதீங்க, நீங்கள் சீமானுக்கு வாக்கு செலுத்தினா Bjp உள்ளே பூந்துரும், நாங்கள் தான் காங்கிரஸ் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தது. இதெல்லாம் பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குண்ணே. நீங்கள் அப்படியே கொஞ்சம் ஆரம்பிச்சு அப்படியே வந்துருங்க நல்லா எனக்கு.
இல்லை, இப்போ நான் முதல்ல வந்து பீகார் தேர்தலை பற்றி பேசுவோம்.
ம் ம் ம்
பீகார் தேர்தல் இதுவரைக்கும் Bjp கண்டதாக மாபெரும் வெற்றின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி இரண்டு இடங்களுக்கு மேலே அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடியும் அதே முதலமைச்சர் தான் ஆண்டிருக்காரு, அதற்கு முன்னாடியும் அந்த முதலமைச்சர் தான் ஆண்டிருக்காரு.
ம்
ஒருத்தவங்களை வந்து திரும்ப அந்த அளவுக்கு கடந்த முறைகள் அடைந்த வெற்றியோட அதிகப்படியான வெற்றிகளை வந்து மக்கள் கொடுக்குறாங்கன்னா, அப்போ அங்கே அந்த இடத்துல என்ன சொல்ல வருது, நம்ம நம்ம நமக்கு என்ன தோணும்னா, அப்போ முன்னாடியோட இப்போ நல்லா சிறப்பாக செயல்பட்டுருப்பார் போல, அப்போ சிறப்பாக ஏதோ செஞ்சிருக்காரு போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோணுது.
ம்
அது மாதிரி தான் அவங்களும் அந்த Bjp சார்ந்த கூட்டணிகளும் அதான் சொல்கிறாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க செஞ்சாங்க செய்யலை அதை விட்டுருவோம்.
ம்
அந்த இடத்துல மக்களுக்காக உழைச்சிருக்காங்களா இல்லையா அதுதானே பார்க்கணும்.
ஆ
உழைச்சிருக்காங்க, கடுமையாக உழைச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி நாங்கள் வந்து Bjp க்கு எதிராக மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் இந்த இடத்துல வந்து சரியா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல.
ம் ம்
அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் வந்து முன்னாடியோட இன்னைக்கு இன்றைக்கு இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க.
ம்
ஆறு இடங்களை தான் வந்து அவங்க பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மொ முன்னாடி கூட பத்தொன்பது இடத்துல இருந்தாங்க போல. இப்போ என்னமோ சொல்லுவாங்கல்ல பழமொழி ஊர்ல, கழுதை தேஞ்சு கட்டெரும்பானுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலைமைக்கு ஆயிருக்கு.
கழுத.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காங்கிரஸ் தலைமை இந்தியா முழுவதும் யாரும் ஏத்துக்கலங்கிறது தான் உண்மை, அப்படிதான் தெரியுது.
ம் ம்
ஏன்னா அந்த காங்கிரஸ் காங்கிரஸ் நிறைய பேர் இந்த பூச்சாண்டி வேலை காமிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அந்த பூச்சாண்டி தமிழ்நாட்டில் அது உடப்படும் இந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்.
ம்
ஏன் உடப்படும்னு கேட்டா, அந்த காங்கிரஸ்ல முழுமையா நின்று வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு இல்லை.
ம்
உண்மையா வேலை செய் யார் இறங்கி வேலை செய்வா? கதர் வேஷ்டி கதர் சட்டையை கட்டிக்கிட்டு கார்ல நின்று பேசக்கூடிய நிலைமையில தான் இன்னைய வரைக்கும் இருக்கு. யார் எங்கேயாவது ஒரு காங்கிரஸ்காரவங்க இத்தனை ஆண்டுகள்ல, இந்த விடுங்க அந்த பதினஞ்சு ஆண்டா இருக்காங்களே Bjp, எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல காங்கிரஸ் போராடுனுச்சு, மக்களுக்காக நின்றுச்சு, மக்களுக்காக இந்த இதை பெற்று கொடுத்துச்சுன்னு எங்கேயாவது ஒரு செய்தி நீங்க அடிச்சிருக்கீங்களா?
இல்லைண்ணே, காங்கிரஸ் வந்து வர எழுபத்தைந்து ஆண்டுகளையும் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த நாட்டில் வந்து இருக்கக்கூடாத ஒரு இது அப்படின்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த காட்டுக்கருவு எனக்கு பிடிக்காது, காட்டு ஆமனுக்கு பிடிக்காது, அதே போல் காங்கிரஸ் எனக்கு பிடிக்காது.
ஆமா.
இத்தனை ஆண்டுகள்ல அதோட காங்கிரஸோட Bjp பெருசு அப்படின்னு நான் பேச வரல.
ம்.
என் இனம் அழிக்கப்பட்டதுக்கு முழு முதற் காரணம் காங்கிரஸ் தான். அதை வேடிக்கை பார்த்த வேணா Bjp வேணா இருக்கலாமே தவிர, அந்த காங்கிரஸ் இன்னைக்கு வந்து தமிழர்கள் செய்ய வேண்டிய வேலையை பீகார்காரவங்க செய்திருக்காங்கும் போது நான் வந்து அவங்கள வந்து ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப வாழ்த்துறேன், அவங்களுக்கு ஆதரவா நிற்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அதை தான் நான் சொல்றேன். நீங்க அதுதான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இந்த காங்கிரஸை வந்து வீழ்த்த வேண்டியது நீங்களும் நாங்களும் அப்படின்னு அவங்களாவே அவங்கள வீழ்த்திக்குவாங்கன்னு சொல்ல வர்றேன். இந்த கதர் வேஷ்டி கதர் சட்டை கட்டினா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? அங்க போய் களத்துல நின்று வேலை செய்யணும்பா. வேலை செஞ்சாதான்ப்பா வாக்கு விழுவும். நீ உட்காந்து நீ அதை பண்றா, நீ இதை பண்றா, அதை செய்யறா, இதை செய்யறான்னு சொன்னா ஓட்டு விழுந்துருமா? என்னைக்கு அவங்க வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் காங்கிரஸ் பிரமுகர்கள் எல்லாருமே குறுநில மன்னர்களாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலையும் வேலை செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு காலம், அன்னைக்கு ஒரு காலகட்டம் சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் அன்னைக்கு தேவைப்பட்டுச்சு, அந்த சித்தாந்தம் தேவைப்பட்டது. அது இந்திரா காந்தி வரைக்கும் தேவைப்பட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் உங்களோட சித்தாந்தம் செத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா நீங்க அதை கவனிக்கல. நம்ம ஏதோ கூட்டணியை வச்சு மாநில கட்சிகளை வச்சு வென்றலாம் வென்றலாம்னு வென்று வந்தீங்க. இன்னைக்கு உங்க மாநில கட்சி தான் ரிவீட் அடிக்கிறான் காங்கிரஸ்.
ம். ஆ. அது என்னமோ இதெல்லாம் சொன்னீங்களே, அந்த இதுல செல்லெல்லாம் வந்துச்சு அப்படின்ட்டு.
ஆமாமா, நிறைய பேர் வந்து இந்த இந்த காங்கிரஸ் நிறைய பேர் இந்த தமிழ்நாட்டுல நிறைய பேர் கூட்டணி கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ.
இப்ப அவங்க நிலைமையில என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க.
ஆ.
இல்ல ஒருத்தர் கூட்டு இருந்தார்ல காங்கிரஸுக்கு வந்து நாங்க எழுபத்தஞ்சு சீட்டு தர்றோம், துணை முதலமைச்சர் தர்றோம், எங்க கூட கூட்டணி வந்துருங்க.
ஆமா. ம்.
காங்கிரஸுக்கே இந்த நிலைமைனா உங்களுக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு நினைச்சு பாருங்க அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துருச்சு.
ஆ.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு பீகார் தேர்தல் வந்து வெற்றி பெற்ற அனைவரையும் வாழ்த்துறோம். ஆனா ஒண்ணு, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஆஹ் அவங்க உழைப்பால கிடைச்சதுன்னு தான் சொல்லுவோம். உழைப்பு ரெண்டு எந்த வேணாலும் இருக்கலாம், வாக்கு ஆஹ் உழைச்சிருக்காங்கல்ல, அதை நம்ம பாராட்டணும்.
வாக்கு வாங்குறதுக்காக ஏதாச்சும் உழைச்சிருக்காங்கல்ல. ம். அந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அதே சமயத்துல வாக்குக்காக அந்த தேர்தலுக்காக வேலை பார்த்திருக்காங்க.
ஆமா, தேர்தலுக்காகவும் வேலை பார்த்து மக்கள்கிட்ட போய்
அதே போல இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் அந்த டீம் இருக்கு பாருங்க, இந்தியா கூட்டணின்றாங்கல்ல, அவங்க வந்து அதிகமான வாக்குறுதிகள் வந்து நான் ஒரு லட்ச ரூபா தரேன், அது தரேன், இது தரேன்னு சொன்னது கூட இப்ப எடுபடாம இருக்குல்ல. இப்ப
ஒண்ணு தெரிஞ்சுங்கண்ணே, நான் தான் இப்போ உங்கள்ட்ட சொல்றேனே, ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவர்கள் முதல்ல வந்து அது சரியில்லை, இது சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை, வாக்கு பெட்டி சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்றது தவறு. முதல்ல மக்களோட மனநிலை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு மக்கள் மனநிலைக்கு தகுந்தது மாதிரி நம்ம பேச கத்துக்கணும். அதே மாதிரி மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது செய்யணும்னு சொல்லணும்.
ம்.
இங்க இங்கேயும் தான் ஒருத்தர் முதலமைச்சர் இருக்காரு, சொன்னார்ல, செஞ்சாரா?
ம். சொ- சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
செஞ்சீங்களா? செய்ய சொல்றதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொன்னாரு.
ம். ஆமா ஆமா, செஞ்சார்ல.
என்ன செஞ்சாரு?
அவங்க தங்கச்சியை வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்குனாரு, அவர் மவனை வந்து துணை முதல்வர் ஆக்குனாரு.
ஆஹ் அது அதெல்லாம் அதெல்லாம் சொல்லாதது.
அவங்கெல்லாம் வரைய மாட்டாங்கன்னாரு. அது சொல்லாது.
சொன்னது
சொன்னது வந்து சொன்னது ஆஹ் அதான் சொன்னாரு.
சொன்னீங்கல்ல எதிர்கட்சியா இருக்கும்போது, நாங்கள் வந்தவுடன் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாரு.
ஆ, ஆமா. அந்த மது இப்ப எங்க இருக்கு? அது எந்த மதுன்னு தெரியலையே.
அது பொம்பளை பேர் இல்லைங்க, மதுங்கிறது சாராயம்
இல்ல, நான் வந்து ஏன் மது மது மதன்னு கூட எவன் பேர் இல்லையா?
இல்ல. அதுதான் மது. நிறைய பேர் இப்போ அவங்க சொ நீ சொன்னதை வச்சு பார்த்தா மதுன்னா ஒரு பொம்பளையா இருக்கும் போல.
இல்ல, நான் எப்பங்க அப்படி சொன்னேன்?
மதுங்கிறது சாராயம்.
ஆ,
சாராய சாராயத்தை விட இன்னைக்கு மற்ற போதை வஸ்துக்கள் இன்னும் சொல்ல போனா கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு நிறைய ஓடுது.
ம், ம்.
அதையும் மீறி டாஸ்மார்க்கும் அதிகப்படியா இப்ப கடந்த தீபாவளி சேல்ஸ் மட்டும் எவ்வளவு
அது வந்து சாதனை படைக்கணும்ல
வருஷம் வருஷம் சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கு.
அண்ணா.
ஏன்?
இது நம்ம கும்பகோணம் பக்கத்துல நம்ம திருநாகேஸ்வரம், இது திருநாகேஸ்வரம், அதுக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்குல்ல, உப்பிலியப்பன் கோயில்.
ம் ஆ ஆ
உப்பிலியப்பன் கோயில்ல வந்து என்னடா ஃபேமஸ் அப்படின்னு கேட்டா முன்னெல்லாம் என்னென்ன சொல்லுவாங்க, அங்க வந்து திருப்பதியில ஏதாவது வேண்டிக்கிட்டு செய்ய முடியலன்னா இங்க வந்து உப்பிலியப்பன் கோயில்ல செஞ்சா வந்து நட போதும், அவருக்கு அன்னை இவரு, இதை வந்து ஐதீகம் நம்புறாங்க.
நடைமுறை. ம் ம்
இதனால வந்து இந்தியா முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்கள் பார்க்க வரவங்க ஆன்மீகவாதிகள் இந்த கோயிலுக்கு வராங்க.
ம்
இப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியில வந்து ஒரு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. நான் இப்பதான் படிச்சேன், இந்த பாரதம் வந்திருக்கிறாங்க கோயிலுக்கு பின்னாடியே.
என்ன பெருமை அது? அந்த கோயிலுக்கு பின்னாடியேவா? ஏன் இடம் வசதியா இருக்குண்ணா?
அங்க தொடர்ந்து மக்கள்லாம் ஏத்துட்டு உட்காந்துருக்கிறானுங்க. இப்ப வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கார பசங்க, நம்ம யாரு, நம்ம ஆனந்தெல்லாம் இருக்கான் பாருங்க வேட்பாளர், வ- வழக்கறிஞர், அவங்க எல்லாம் போய் மனு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
என்னடா சாமி கும்பிட வந்தோம்னா சரக்கடிக்க வைக்கிறீங்களாடான்ட்டு.
இப்ப இந்த அப்ப அதுதான் இப்ப இப்ப இவங்களோட மனநிலை ஃபுல்லாவே சாராயம் சாராயத்தை நோக்கி ம- மக்களை கொண்டு போறாங்க. இப்ப அது அந்த விஷயத்துல இவங்க வந்து முழுக்க முழுக்க தோத்துட்டாங்க. ரெண்டாவது, மக்களுக்கு செய் செய்யறேன்னு சொன்னதை இது வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் முடிய போகுது. இது வரைக்கும் அதை சரிபடியா செஞ்சாங்களான்னா இல்லை. இப்படி ப பல விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். எனக்கு என்னவோ
சரி, நீங்க அப்ப அண்ணா திமுக எதுவுமே சொல்ல மாட்டீங்களா நீங்க? ஆனா எவன்னே தெரியலன்னா ஒருத்தன் வந்து கொடியை ஆட்டினானே, அவன் வந்து சரக்கு அடிச்சுட்டு கூட ஆட்டி இருக்கலாம், ஏதோ ஒரு இதுல ஆட்டி இருக்கலாம்.
அதிமுக அண்ணா ஆ ஆ
உடனே பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொல்கட்டை புடிச்சாச்சு, நம்ம அவ்வளவுதான் சொன்னார்ல அவரு.
ஆமா ஆமா, கொல்கட்டை அதெல்லாம் எல்லாமே சொன்னாங்க, பேசினாங்க. இன்னைக்கு அவர் தான் அன்னைக்கே சொல்லிட்டாரு, ஒரு ஆஹ் கூட்டணி ஒட்டு இல்லை உறவுல அது தேசிய கட்சி பிஜேபியோட அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
யார் சொன்னது?
அவர் தான் அந்த கட்சியோட தலைவர்.
யார் விஜயா?
ஆமா சொல்றாரு.
அவர் தான் சொன்னாரு, நான் இப்போ வந்து என்னோட ரசிகர்களோட பாதுகாப்பு தான் முக்கியம், நான் அது போலதான் அதுக்காக தான் வந்து நான் சனிக்கிழமை சனிக்கிழமை போறேன், அவர்கள் உயிரெல்லாம் முக்கியம்னாங்க. அங்கே ஒரு நாற்பத்தி ரெண்டு உயிர் போச்சு, அதுக்கு யாரு காரணங்கிறது இப்போ விசாரணையில தெரியும்.
ஆமா, இப்ப அந்த விசாரணை வரும்போது ஒருவேளை அவர் தண்டிக்கப்படுறா தண்டிக்கப்பட்டால் கூட்டணிக்கு போவாரா?
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இல்ல இல்ல, ஏன்னா ஏன் அவங்கள வந்து தண்டிக்க மாட்டாங்கன்னா ஏதோ ஒரு பக்கத்துல அவங்க வேணும்.
ம். இல்ல வேணுங்கிறது வேற, அது விடுங்க.
ஆனா இந்த சப்ஸ்டியூட்னு ஒருத்தனை வச்சிருப்பாங்கல்ல, அவங்கள மட்டும் வந்து எதுவுமே சொல்லவே மாட்டாங்க.
ஆமா.
அதே போல வந்து நம்ம வேட்பாளருக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, துணை ஒருத்தனை வச்சிருப்பீங்க, எதுக்கு அவன்?
ஆ. ஆமா. ஏன்னா நம்ம நம்மளதோட ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்தது அவனை களத்துல இறக்கணுங்கிறதுக்காக வச்சிருக்கோம்.
திராவிடம் எப்படியா இருந்தாலும் சீமான் வந்துட்டான் ரிஜெக்ட் ஆயிடுங்கிற நிலைமை வந்து திராவிடத்துக்கு தெரியும், இந்திய தேசியம்ங்கிற காங்கிரஸுக்கும் தெரியும், பிஜேபிக்கும் தெரியும்.
ஆமா.
இவங்களால உருவாக்கப்பட்ட திராவிடமும் இங்க தேசியம் இந்திய தேசியம் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து vijay. அதுதான் வந்து தமிழக வெற்றி கழகம்.
ஆமா.
அதுதான்.
அதான் நீங்க இப்ப இது இது சொல்லுவாங்களே என்னமோ, நம்ம பொங்கல் விழாவுக்குலாம் அந்த அடுப்பு போட்டோம்னா பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வைப்பாங்க.
ஆஹ்
பொங்கல் முடிஞ்ச கையோட பிள்ளையார் தூக்கி வெட்டி உதச்சி வெட்டி விட்றாங்க.
உம்
அந்த மாதிரி கதையா இப்போ உங்க அந்த கதையை சொல்றீங்க.
இல்ல அதுதான் உண்மை. இப்ப கடவுள் பாதி மனிதன் பாதி சேர்த்து செய்த உருவம்னா நம்மால ஐயா கமலஹாசன் அவர்கள் இப்ப பாத்தீங்கன்னா எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அவரோட கொள்கைக்காக அந்த கூட்டத்தை போடுறாரு.
ஆ.
அந்த கூட்டத்திலேயே வந்து அவர் மட்டும் தான் இருக்காரு, வேற ஆள் இல்லை.
ஏன்னா டிவியை உடச்சுட்டாரு வேற, வேஸ்டா போச்சு.
ம்
அவர் இப்போ எங்க எங்க இருக்காருன்னு அவர் சொன்னார் பாருங்க ஒரு டயலாக், நான் இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் நேர்மையா நடுவில் இருக்கிறேன்னாரு. இப்போ எங்க இருக்காருன்னு பார்த்தா நேரா நடுவில் இருக்குன்னு நேரா அறிவாலயத்துக்கு போய் முட்டிட்டு இருந்தாரு.
ஆமா, அங்க அவருக்கு முன்னாடி அதான் இருந்திருக்கு, அங்க போயிட்டாரு.
நே
ம்
நேரா போய் அங்க முட்டிக்கிட்டு அங்க நிக்கிறாரு. அது அவர் ஒரு பக்கெட்டு. ஐயா இப்ப எடப்பாடி வந்து நாங்க பாட்டுக்கு ஒரு என்னமோ சொல்லுவோம்ல, நாங்க பாட்டுக்கு எங்க எங்க நாங்க ஒரு ஃப்ளோவா போயிட்டு இருந்தோம். எங்களை கொண்டாந்து வம்புழுக்கிறாரு. நம்மள இப்ப வம்புழுத்து என்ன பண்ணாரு கடைசியில?
ம் ம்
அவர் நினைச்சு பேசுனது வந்து தம்பி vijay வந்துருவாரு கூட்டணிக்கு, அந்த ஒரு நம்பிக்கையிலே பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம் இப்படி இப்படி எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஜெகன்மோகனின் படத்துல இப்படி இப்படி காலை விட்டுக்கிட்டு திடீர்னு பார்த்தா அடுப்பு எரியும்.
இப்படி இப்படி
ஐயோ என்ன எனக்கு என்னென்ன, நான் வந்து இந்த தமிழக வரலாறு இந்திய வரலாறு இதுல போல வரலாறு மாணவன் நான் படிச்சுட்டேன். அதை படிக்கும்போது நான் வந்து அந்த அளவு ஈடுபாடோட படிக்கலன்னா அதுக்கப்புறம் ஈடுபாட்டோட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு ஆட்சி, இதெல்லாம் வச்சு பேச வேண்டியதா இருக்கு. அந்தந்த பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாங்க, எனக்கு வந்து இந்த நீங்க சொல்றாப்புல இந்த இது சமத்துவம் கமத்துவம்லாம் எனக்கு என்னன்னே தெரியாதுங்க எனக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு சொல்றாங்க, எதுக்குடா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து நீங்க வந்து கட்சியில வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவரது அவர் பேசுற அளவுக்கு யாருமே பேச மாட்டாங்க, சனாதனத்தை ஒழிக்கிறத வந்து எங்க தலைவர் தான் ஒழிக்கிறாருன்றாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு ஆஹ்
ஏன்னா அவரு அதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி அவர் மாதிரி மருந்து குடிக்க முடியாது, பால்டாயில குடிச்சிருவாப்புல.
ஆஹ் அதுல பாருங்க கலப்படம்.
அப்புறம் அதுல அதுல கூட எல்லா பொருளும் கலப்படம்.
இந்த ஆட்சியில எது எதுல பாருங்க கலப்படம்.
ஏன்னா அது மாதிரி பால் டாய் குடிச்சா நம்ம விவசாயம் எல்லாம் பால் டாய் குடிச்சு செத்து போறாங்க.
அதுன்னு
அவர் குடிச்ச பால் டாய் மட்டும் என்ன ஆச்சு?
இல்ல, நல்லா இருக்கட்டும், நீங்க பாட்டுக்கு இழுத்து விட்டுறாதீங்க.
இல்ல கே ஏ கே நான் கேக்குறேன். ஏன்னா நம்ம ஊர்ல விவசாயிங்க
எப்ப பால் குடிச்சாரு?
உங்களுக்கு தெரியாதா? குடி குடிச்சிட்டு தானே வந்தாரு. இந்த இந்த கட்சிக்கு வரும்போதே அப்படித்தானே வந்தாரு. இப்ப எத்தனை பேர் எத்தனை பேருக்கு என்ன பால் டாய்
இதுல சொல்லிடுங்கண்ணே, யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்ல.
இல்ல சொ யார் நம்ம வந்து அவரை மட்டும் இல்ல, அது மாதிரி ரெண்டு மூணு பேர் இந்த அரசியலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நிறைய அந்த வேலைகள்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆ இந்த செருப்பெல்லாம் போட மாட்டேன்னு எங்க அண்ணாமலை தான் சொல்லி சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு.
ஆ ஆ- ஆமா, சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் வந்து இந்த எனக்கு பிறகு அஹ், எனது அஹ், மகனோ என- எனது மருமகனோ இந்த யார் ஒருவரும் இந்த அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாரு.
ம் என் குடும்பத்துல இருந்து யாருமே வரமாட்டாங்க. வந்தாங்கன்னா என்னை கட்டி போட்டு சவுக்கால் அடிக்கலாம்.
ஆ- அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
இப்ப யார் வந்து நிக்கிறா? அவர் தான் வந்தாரு, ஓகே ஏத்துக்கிட்டோம். அடுத்து இன்பதின்னு ஒருத்தரை கொண்டு வராங்க, இப்ப அதையும் ஏத்துக்க சொல்லி வற்புறுத்துறாங்க.
ம். நீங்க இங்க மட்டும் தான் சொல்லுவீங்களா? ஐயா இவர் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் சொல்ல மாட்டீங்களா நீங்க?
அது ஏங்க எங்க ஐயாவை பாடாப்படுத்தி இப்ப
ஏங்க எந்த இடத்துல வந்து தாவமோ அந்த இடத்துல தாவனதுனால தான் இப்ப நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சரா வந்து தொடர்ந்து இருக்கிறாருன்னு பேரு.
ஐயா நம்ம இருக்காரு.
ஆ இவர் எங்க ஐயா தான் தாவறாருல.
சரி, இப்ப வந்துட்டு எங்க ஐயா வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்தை முத முதல்ல கொ- கொஞ்சம் முத முதல்ல இல்ல, கொஞ்ச நாளா தமிழ் தேசியத்தை அரசியல பேசினது யாரு? ஐயாவும் பேசினாரு, திருமாவளவனும் பேசினாரு, அண்ணன் ஐயா வைகோ பேசினாரு. இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த மூணு பேர் எங்க இருக்காங்க?
ஆனா இப்ப சாவுக்கு வரவங்களும் தாலியா இருக்க மாட்டான், பொண்டாட்டி தான் தாலியா இருக்கும். இவங்க பேசுனாங்க, ஆனா அந்த இடத்துல நின்னாங்களா?
ம் அதுதான் அதுதான்.
வாய்ப்பு இருக்கும்போதுன்னு பேசுறதுன்ற வேற.
ம்
அது வந்து எப்போ ஒரு கடினமான நேரம் இருக்கு அந்த சமயத்துல நின்னாங்களான்னு பார்த்தா அன்னைக்கு நிக்கல. அன்னைக்கு வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் வந்து நின்ன. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி கூட அன்னைக்கு கிடையாது.
கிடையாது.
நாம் தமிழர் இயக்கம்னு அதுக்கப்புறம் தான் வந்து ஆரம்பிக்கிறோம்.
ம்
அந்த வரலாறு ஒரு நாளைக்கு பேசுவோம்னு வச்சுக்கோங்க. அதனால ஐயா வந்து அவரோட நோக்கம் என்ன சொல்றாங்க, ஒரு வெற்றி, எனக்கு வெற்றி தான் முக்கியங்கிறதுனால தானே நான் என் மக்களுக்கெல்லாம் செய்யணும்னு தான் சொல்றாங்க. அப்படி சொன்னவங்க இப்ப நிதிஷ்குமாருக்கு மாறி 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 ஒரு ஆட்சி அதிகாரமாச்சும் வந்திருக்குல்ல. அது போல இவர் என்ன வந்திருக்கிறாரு?
இல்ல அதுதான் அந்த அதை தான் சொல்ல வரேன். அவர் மாறி மாறியே தான் ஆட்சி அதிகாரத்துக்காவது முன்னேறி இருக்காரு. இப்ப எங்க ஐயா மாறி மாறி தான் இனத்துல பிறந்த தான் தான் இனத்துக்குன்னு ஒரு தலைவன் இருந்தான், அவனை கூட இவர் காவந்து பண்ண தவறிட்டாருன்னு நான் ஒரு பதிவு பண்ணேன் ஒரு இடத்துல.
நீங்க பதிவு பண்ணீங்க. என் ஒரு பையனை மட்டும் தான் அவரையும் தான் காப்பாற்ற தயங்கி விட்டு அவர் தனியா நின்றுட்டு இருக்கிறாரு. இப்ப பாமக யார் பக்கம் இருக்குன்னு தெரியல. நீங்க பேசாம இருங்க.
இப்ப அந்த நிலைமை ஏன் இதை சொல்றேன்னா, அஹ் அன்னைக்கு வந்து இவர் சொல்றான், இவர் சொன்னா கேட்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே இருந்தது, அதிமுக திமுக. அதிமுகங்கிற ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போதுதான் ஐயா வீரப்பனாரை கொல்றாங்க.
புரியுதா? இவர் இவங்க வந்து இன்னும் சொல்ல போனா இந்த கட்சியை வந்து ஜாதி கட்சின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப யாருக்காக நின்றுக்கணும்? இவங்க ஜாதி கட்சின்னு எல்லா மக்களும் சொல்லக்கூடிய இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆனா ஐயா சொல்ற ஜாதிக்கு அப்பாற்பட்ட கட்சின்னு சொல்றாங்க. அதை இங்க மக்கள் ஏத்துக்கிற நிலைமையில இல்லை. ஆனா சொந்த ஜாதி கட்சிக்கு ஜாதி கட்சி ஜாதிக்காரனே காந்து பண்ணிருக்கணும், இல்லை ஜாதியில இருக்கக்கூடிய மக்களே காந்து பண்ணிருக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த கராட்டக்காரன்ல அந்த அந்த காரை யாரு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கதையா இருக்கு இப்ப.
ம். ஆ. ஆ. ம்.
அந்த கட்சியோட நிலைமை இப்போ வந்து பாமகவை உண்மையிலேயே வந்து ஐயா கிட்ட இருக்கா இல்லை அண்ணன் அன்புமணி கிட்ட இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அங்க கட்சியில பயணிக்கிறவங்களுக்கே பிரச்சனையா இருக்கு.
ம்.
இப்போ ஐயா பக்கத்து போய் நிக்கிறதா, இல்லை அண்ணன் பக்கத்து போய் நிக்கிறதா, இல்லை ரெண்டுக்கு நடுவால நேரா திமுக அண்ணா திமுகவுக்கு போறதா, இல்லை இப்ப நாம் தமிழ் கட்சிக்கு போறதா அப்படிங்கிற மனநிலையில நிறைய மக்கள் நிறைய தம்பிகள் இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்ப இந்த மனநிலையை உருவாக்குனது யாருன்னு கேக்குறீங்க?
ம்.
பிரச்சனை வந்து இவங்க குடும்ப பிரச்சனை, அது எப்படி கட்சிக்கு இதாகும்?
ம். ம்.
இப்ப இதே பிரச்சனை ஏன் திமுகவில் இல்லையா, அண்ணா திமுகவில் இல்லையா? அண்ணா திமுகவிலையும் வாரிசு அரசியல் இருக்கு, திமுகவிலையும் அரசியல். ஏன் அங்க மட்டும் தலைமை வந்து சரியா இருக்கு? அந்த இந்த இனத்துல இந்த இனத்துல பிறக்கிற எல்லாருக்கும் தலைமை சரியில்லாம இருக்கு.
ஆனா நம்ம வெற்றி பெ- என்னென்ன இல்ல இல்ல நம்ம வந்து வெற்றி பெறவங்களை பத்தி பேசுவோம். நீங்க பீகார் மேட்டர் அப்படிங்கும்போது பீகார்ல காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வி வந்து இப்ப தழுவிடுச்சு இல்ல? காங்கிரஸ் தோல்விங்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த வகையான மாற்றத்தை உண்டு பண்ணும்?
தோல்விங்கிறது இந்த காங்கிரஸோட தோல்விங்கிறது வந்து தமிழ்நாட்டுல பெரிய லெவல்ல என்ன சொல்றதுன்னா, இங்க நிறைய கட்சிகளுக்கு இப்ப இனிமேல் வந்து என்ன சொல்றதுன்னா இங்க இங்க இந்த என்ன சொல்றதுன்னா மாநிலத்தோட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இருக்குல்ல, அதிமுக திமுக போன்ற கட்சிகள் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்.
கொண்டாட்டத்துல இருக்கும். ம். ம்.
ஏன்னா இவங்க ரொம்ப பில்டப் பண்ணி நான் வந்து துணை முதலமைச்சர் கேட்பேன், நாற்பத்தஞ்சு ஐம்பது சீட்டு கேட்பேன், அறுபது சீட்டு கேட்பேன், அதெல்லாம் இருந்தால் தான் கூட்டணியில இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ம். கேளு, யார்கிட்ட கேக்குற கேளு. ம்.
அஞ்சு சீட்டு கிடைக்குமான்னு பாருங்க முதல்ல.
ம்.
அஞ்சு சீட்டு அதிகம் உங்களுக்கு.
ம்.
இந்த அந்த நிலைமையில தான் உங்களை கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கு இப்போ இந்த காங்கிரஸ் தோல்விங்கிறது. அதே போல இந்த காங்கிரஸை நம்பி கூட்டணி வைப்பேன்னு சொன்னார்ல, அவருக்கு என்ன நிலைமைன்னு தெரியல. அது மட்டும் அவர் யாரா வேணாலும் இருக்கட்டும், அவருக்கு அந்த என்ன நிலைமைன்னு தெரியல.
யாரு, விஜயா? ஆ.
அதே மாதிரி அந்த விவோ வகுப்பாளர்னு ஒருத்தர் நின்னார் பாருங்க பீகார்ல, அவர்ல அவருக்கு பாஸ் ஒருத்தர் இருக்கார்ல, யாரு?
ஆ, நம்ம ஆதரவு பின்னாவா? ஆமா ஆமா, ஐபேக் நம்ம இவரு பிரசாந்த் கிஷோர், ஜன் சுராஜ் கட்சி.
பிரசாந்த் கிஷோர். அவர் அது அது ஒரு கட்சி ஆரம்பிச்சு நிறைய தொகுதி நிறைய தொகுதியில எல்லாரும் நாம் தமிழை பற்றி ஆரம்ப கட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை பத்தி கேவலமா பேசுனாங்கல்ல.
ஆ. ம்.
நாம் தமிழர் கட்சியாவது பல தொகுதிகளில் ஆயிரத்தை தாண்டி ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு முதல் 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 தேர்தல்லே என்ன
ம். இல்ல நிறைய வாக்கு நம்ம இல்ல, நான் வேலை பார்த்த பாபநாசுலேயே வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வாக்கு அதிகம்.
அதுதானே சொல்றேன். நான் எதுக்கு சொல்றேன்னா ஆயிரத்தை தாண்டி பல தொகுதிகளில் நம்ம ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு முத முதன்னு வாங்குறோம். எங்க அண்ணன் ஐபேக் நிறுவனமும் வச்சில்ல, சீமான்னா யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாத நிலைமை.
ஆனா கொள்கை வச்சிருந்தோம்ல.
கொள்கை அதுதான் நான் நான் என்ன சொல்ல வர்றேன், எது?
நம்ம மொத இடத்துல போகும்போதே காங்கிரஸை வீழ்த்துவோன்னு போறோம், திமுக வீழ்த்துவோன்னு போறோம்.
ஆமா ஆமா இல்ல
எங்கேயா நம்ம கல்லடி வாங்கணுமா? ஆனா இங்க ஐபேக் நிறுவனம் எங்க அண்ணன் வந்து கல்லடி வாங்கினாரா இல்லையா? பிரசாந்த் கிஷோர் போன இடத்துல அண்டி வச்சாங்க இல்லையா?
ஆமா
அதுலயும் என்ன சொன்னாருன்னா, ஆஹ் நான் வந்து எல்லாரையும் நிக்க வைக்கிறேன், நான் நிக்கலன்னு ஒரு ஸ்டாண்ட் போட்டார்.
ம்
என்னத்துக்கு இந்த ஸ்டாண்ட் போடுறாரு என்னன்னு பார்த்தோம்னா, அவங்கெல்லாம் வெற்றி பெற வைக்கிறதா இவரோட வேலையா.
ம்
பார்த்தா ஆயிரம் வாக்கு இல்ல, வெறும் ஆயிரம் வாக்கு.
நிறைய ஆயிரம் வாய்க்கு கூட வாங்கல நிறைய தொகுதிகள்ல. இப்ப அதை தான் என்ன சொல்றேன்னா, பல
இந்த இடத்தை பிடிப்பது யார்? ரெண்டாயிரத்தி இருபதுல வியூக வகுப்பாளர்கள் நிறைய பேரை வச்சுக்கிட்டு இந்த இடத்தை பிடிக்க போறது யார்?
இப்ப அதுதான் இந்த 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 பல கட்சிகளுக்கு இந்த ஐபேக் நிறுவனம் வேலை பார்த்துச்சுல, இந்த ஐபேக் நிறுவனத்துக்கு வேலை பார்த்தா யாரு?
ஆதவ அர்ஜுனா.
அவர் தாங்க அவர் தாங்க நம்ம கட்சிக்கு வேலை பார்க்க வைக்கணும்.
ஆஹ்
ஏன்னு கேளுங்களேன், அருமையான வேலை செஞ்சுட்டு வந்திருக்காப்புல. நம்ம கட்சின்னா எந்த கட்சிக்கு? நம்ம திமுகவுக்கு.
திமுகவுக்கா? ஆ ஏற்கனவே அவர் அங்க வந்து இதுக்கு திமுக வெற்றிக்கு நான் தான் காரணம்னாரு.
ஆமா, ஏன்னா
நாங்க வேலை பார்த்தாரு, நானூறு கோடி ரூபான்னு சொல்லிக்கிறாங்கண்ணே.
அது ஏற்கனவே இப்ப அன்னைக்கு பதிவு பண்ணாரு, நான் திமுகவுக்காக வேலை செஞ்சேன்னு. திரும்ப அவரை கூப்பிட்டு வேலை பார்த்தாங்க வைக்க வச்சாங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா எல்லாருமே இந்த இந்த ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இப்ப இப்ப இந்த தி பீகார் தேர்தலில் வச்சு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். பல வாடகை வாய்கள் இருக்குல்ல, இனிமே என்னத்தை பேசுவாங்க? சொன்னாங்க பாருங்க, காங்கிரஸ் தாங்க அமோக வெற்றி பெறும். ஏன்னா நூத்தம்பது இடம் பிடிக்கும்னாங்க, நூத்தி நூத்தி எண்பது இடத்த பிடிக்கும்னாங்க, இரநூறு இடத்த.
நீங்க வந்து அவரை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் எங்க தலைவர் நீங்க சொல்ல மாட்டீங்களா? இங்க வாங்கின லைனுக்கு வாங்கின என் தலைவர் சொல்ல மாட்டீங்களா? இப்ப எங்க எங்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லலையா, காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றுடும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுடும், அந்த வெற்றி கூட்டணியில நான் வந்து பேச வருவேன்னு சொன்னாரு.
யார் எந்த தலைவர்? ம்
எல்லாத்துலயும் இப்ப பதிவு போட்டுட்டு இருக்காங்களே. இது வரைக்கும் அவர் வந்து பேசுனதுலயே அவரோட தேர்தலில் நடந்த தேர்தலில் மட்டும் தான் ஐயா வென்றிருக்காரு, தவிர இவர் போன தேர்தலில் தோத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க போடுறாங்க.
ம் சரி சரி, வெற்றி பெற்றா பேச வரும்னு யாருக்கு சொன்னார்? காங்கிரஸ் சொன்னாரா?
வெளியில அந்த கூட்டத்தில் பேசும்போது சொன்னாரு.
இல்ல காங்கிரஸுக்காக பேச வரும்னு சொன்னாரா? இல்ல நிதிஷ்குமாருக்காக பேச வரும்னு சொன்னாரா?
ஆஹ் அவர் அங்க காங்கிரஸ் தானே வந்து வாக்கு போனாரு.
இல்ல அதான் கேட்கிறேன், பொதுவான வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தாருன்னா அவர் இல்ல இல்ல ஏன்னு கேட்டா எங்க ஐயா வந்து யார் வெற்றி பெற்றாலும் போய் பேசுவார்.
இல்ல இல்ல
இப்ப நாளைக்கு பாருங்க, நிதிஷ்குமார் வாழ்த்து சொல்லி கூப்பிட்டாங்கன்னா போய் பேசுவாரு.
ம் வாழ்த்து சொல்லுவாரு. அதனால என்ன,
ஆஹ் அதான் அவர் வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து அவரு காங்கிரஸ்.
உண்மையிலேயே வந்து ஒரு நா எனக்கு சொல்றேன்னு ஒரு நாகரிகமா இப்போ வந்து இவரோட இது வருதுன்னு நான் பாக்குறேன்னு.
ம் ம்
இப்போ கரூர்ல நடந்த பிரச்சனையா இருக்கலாம், இப்போ அண்ணனும் அவங்களும் சந்திச்சுக்கிற பிரச்சனையா இருக்கலாம், பல விஷயங்கள் பார்க்கும்போது இது நல்லா இருக்கு. இது இடையில தான் வந்து இப்போ நம்ம இந்த தவெக குரூப் தான் இடையில குச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க நடப்பு ஓடிட்டு இருக்கும்போது.
அது எப்போதுமே அதோட பண்பு அதானே, அணிலோட பண்பு என்ன?
ஆஹ் ம்
அது ஏதாவது குறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருக்கும், ஏதாவது தேங்காய் தேங்காய் சில்லு, ஏதாவது கருப்பட்டி, இந்த கருப்பட்டி இது ஏதாவது இந்த புண்ணாக்கு கிண்ணாக்கு.
ஆனா நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏங்க, நான்லாம் அவன் ரசிகருங்க, அவரோட ரசிகருங்க.
ஏங்க நான் தான் ரசிகர்.
ஆ.
ஏங்க நாங்கள் இல்லை, நாங்களும் ரசிகர் தான். இப்போ அரசியல் நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கு, படைக்கு படத்தில் நடிக்கிற நடிப்புங்கிறது ஒன்று இருக்கு.
திரைக்கும் தரைக்கும் உள்ள வித்தியாசம்.
நிறைய நிறைய வித்தியாசம் இருக்கு. இங்க இருங்க, ஐயா விஜயகாந்த நான் சிறு வயதுலேருந்து நேசிச்சவன் தான், சிறு வயதுலேருந்து பார்த்தவன் தான். ஆனால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறோம்னா முத முதல்ல எங்கள் ஊரில் சார்ந்தவங்க எல்லாருமே நாங்கள், ஏன்னா ஒரு நல்ல மனிதர் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு விரும்பினோம். அவர் அரசியலுக்குள்ள வந்தார்.
ம்.
நாங்கள் அந்த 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 என்ன சொன்னோம்னா அந்த ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு திசைக்கு போயிட்டாங்க. அவங்கவுங்க பிடிச்ச கட்சிக்கு போய் சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அதே நிலைமை தான். இன்னைக்கு vijay வந்து அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இது இல்லை.
கிராமத்துலாம் இல்லை என்ன vijay?
இல்லை, ஏன் இல்லை விஜயகாந்துக்கு இருந்த அளவுக்கு vijay இல்லைன்னு நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அன்னைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு விஜயகாந்த் அவர்கள் வேலை செஞ்சாங்க.
ஆ. ஆ. ம்.
ஆனா அரசியலுக்கு வரும்னு வேலை செய்யல, மக்களுக்காக வேலை செஞ்சாரு.
ம்.
அவங்க அவர் விரும்பினாங்க, சரி நம்ம அரசியலுக்கு போகலாம்னு ஒரு விரும்பி வந்தாங்க. இன்னைக்கு அவருக்கு என்ன நிலைமை நடந்துச்சு? நீங்க இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கல, ஒரு உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கல, இன்னும் பொது தேர்தலை சந்தி எதையுமே சந்திக்கல. ஆனா டைரக்டா நேரா சிஎம் ஆயிடுவோம்.
நம்ப வச்சுட்டாங்க ஏமாத்தி.
இல்ல அதுதான்,
நல்ல ஒரு மொக்கையான படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அழகா கதை சொல்றதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அருமையா சொல்லுவானுங்க.
ம்
அவர் அப்ப இருந்து கதை கேட்டு கதை கேட்ட பழக்கத்தினால அவர் வந்து நம்ப வச்சுட்டாங்க.
இல்ல அதுதான் நம்ப வச்சு நான் என்ன சொல்றேன்னா, நம்ப வச்சு நான் ஒரு விஷயம் என்ன, ஏமாத்துறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. ஒரு சில பேரை வந்து ஒரு உச்சத்துல கொண்டு வச்சு ஏமாத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை வந்து எங்க அண்ணன் vijay வந்து செய்யறாங்க.
ம். ம்.
அதுல உள்ள சுத்தி உள்ள வட்டாரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சுத்தி உள்ள வட்டாரங்களை யாருன்னு நீங்க பாருங்க, உண்மையிலேயே உங்களை நேசிக்கக்கூடிய நாங்க எங்களை மாதிரி ஆட்கள் யாருமே இல்லை. ஆனா உங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் யாரு தெரியுங்களா? எல்லாம் அந்த அந்த குரூப் தான் இருக்குது.
ஆனா இல்ல இல்ல நீங்க வந்து பூசுறீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப அவரெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றதை அவரே கேட்க மாட்டாரு. அது படத்துல டைலாக் நான் நினைச்சேன்ல, ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இது வரைக்கும் எதுவுமே வந்து அவர் சொன்னது எதுவுமே அவர் செஞ்சதே இல்லை, அவர் கேட்டதே இல்லைண்ணே. அவரா வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வருவாரு. இந்த ஆதவ அர்ஜுனா ஒன்று பேசுவாப்புல, அவங்க கட்சியில இருக்கவங்க ஒன்று பேசுவாங்க. இப்ப நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, திமுகவுக்கு இப்போ வந்து வெற்றியான ஒரு நேரமாகி போயிடுச்சு. இப்போ காங்கிரஸோட மாபெரும் வெற்றிங்கிறது பீகார்ல அந்த இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா முதல் இடத்துல வந்திருக்கிறாங்க.
ஆமா,
அப்போ பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னுமே இந்த வாரிசு அரசியல், இந்த வாக்குறுதி இதெல்லாம் கொடுத்து தமிழ்நாட்டிலலாம் வந்து எதுவும் பண்ணலாம்னு பார்த்தோம்னா முடியாது.
எடுக்க
தமிழினத்துக்கு வந்து வீழ்த்திய ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அது இன்னைக்கு மண்ணடி மண்ணா போயிருக்கு அப்படிங்கிறதுல மாபெரும் மகிழ்ச்சி வந்து நமக்கு இருக்கு. அது வந்து மட்டற்ற மகிழ்ச்சி நமக்கு. அதோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். வெற்றி பெற்ற கட்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
இல்ல இல்ல அதுல இன்னொரு விஷயமும் நம்ம பதிவு பண்ணணும்.
ம்.
Bjp இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அந்த மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூட மக்களுக்காக அது பேசுது பேசுது அதை சொல்லணும்.
ம். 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 ம்.
இன்னைக்கு என் இன்னைக்கு என்ன நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் என்ன பேசுறாங்களோ அதே அங்க Bjp பேசுது.
ஆ.
இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நாங்க நிற்போம், உங்களுக்காக துணை நிற்போம், உங்களை வந்து அங்க துன்புறுத்தாங்க, நம்மளே துன்புறுத்துறாங்கன்னு சொன்னுச்சு Bjp அந்த இடத்துல சொன்னுச்சு.
ம். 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 ஆ.
தமிழகத்துல எல்லாம் வேலைக்கு போறவங்களுக்கு வந்து துன்புறுத்து, பொய்யா இருந்தாலும் அது உண்மையா சொல்லுது அது.
அ பொய்யா இருந்தாலும் சொன்னுச்சு. ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குது அந்த கட்சி. அப்ப இங்க அந்த நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு எந்த கட்சி இருக்குன்னா ஒரே ஒரு கட்சி தான் இருக்கு.
ம்.
இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்காகவும் நாங்க நிற்போம்.
ம்.
வெற்றியோ தோல்வியோ அது எதுவாக இருந்தாலும் இந்த மக்களோட நின்று மக்களுக்காக போராடுவோம். நாங்கள் வந்து யாரை நம்பி எந்த யாரை நம்பி போகல, யாருக்காக எவரையும் நம்பி நாங்கள் கூட்டணிக்கு போகல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களோடையும் நாங்கள் கூட்டணி, மக்களுக்காக நின்று உழைப்போம், மக்களுக்காக விழுந்து சாவோம், சாம்பலா போவோம் அப்படின்னு ஒரு தலைவன் சொல்றான்.
ம். ம்.
அப்ப அவனுக்கு அவன் பக்கத்துல நிக்க போறீங்களா? வெறும் வெற்று வாக்குறுதிகளை மட்டும் சொல்லி வாக்கு கேட்கிற மக்களோட கட்சியோட நிக்க போறீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க தான் சரியான நபரா, அவர் நம்மளுக்கு வந்தா செய்வாரா, நம்ம நம்ம பிள்ளை நம்ம நம்மளை அடுத்த தலைமுறை பிள்ளைகளை அந்த கட்சி காவந்து பண்ணுமா, எல்லாத்தையும் சிந்திச்சு வாக்களிங்க. எதையும் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு சாதாரணமாக கடந்து அதை தர்றேன் இதை தர்றேன் அண்டா தர்றேன் குண்டா தர்றேன் இப்போ ஆயிரம் ரூபா தர்றேன் ரெண்டாயிரம் ரூபா தர்றேன் அப்படிங்கிறத நம்பி ஓட்டு போடாதீங்க. ஏன்னா ஐந்து வருட வாழ்க்கை, ஐந்து வருட வாழ்க்கையில ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாங்கிறது இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் டீ குடிக்கிற காசு தான். ஒரு நாளைக்கு பதினஞ்சு ஒரு ஒரு டீங்கிறது பதினஞ்சு ரூபா. ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கிற டீ ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு டீலேருந்து நாலு டீ குடிக்கிறோம். அப்போ கணக்கு பண்ணுங்க, அது எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அப்போ நம்ம வாக்கு வந்து எவ்வளோ பெரிய வலிமையானது, அதை வந்து வலிமையான இடத்துல கொண்டு சேருங்க. அது நல்ல நபருக்கு வாக்களிங்க. அந்த இடத்துல ஒரு கட்சி இருக்குது இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியாது. தொடர்ச்சியாக நிற்குது, பதினைந்து ஆண்டுகளாக அந்த களத்தில் நின்று போராடிக்கிட்டே இருக்கு. நீங்கள் வந்து இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படின்னு நினைக்கிறீங்க. இது எல்லாத்தையும் விட ஒன்று இருக்கு.
இல்ல அதெல்லாம் இப்ப காலம் மாறிடுச்சுண்ணே.
ஆமாம்
இப்ப வந்து இப்ப மதமா நின்னவங்க முழுவதும் வந்து மனிதத்தை நின்று காப்பாத்திட்டு இருக்க வந்து அண்ணன் சீமான் தானே இந்த பக்கம் வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்.
அதே போல வந்து இப்ப அண்ணன் சொன்னதுதான். இப்போ யார் நிக்கிறாங்கன்னு நீங்க பார்க்கணும்னா, இப்ப நம்ம இதுல பேசிட்டு இருந்த பிள்ளை சொன்னோம். அங்க வந்து இப்ப நம்ம உப்பிலியப்பன் கோயில் பக்கத்துல வந்து வச்சிருக்க பாரு அங்க ஏன் இங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி திமுக காரங்க கேட்கல, அண்ணா திமுக காரங்க கேட்கல, வேற எந்த கட்சியும் கேட்கல, நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. கும்பகோணத்துல இங்க வந்து மாநகராட்சியில இடம் சரியில்லை, எல்லாம் இப்படி போயிட்டு இருக்குன்னு போராட்டம் பண்றதை அவங்க தான் பண்றாங்க. மருத்துவமனையில வந்து குழந்தை பிறந்து உடனே இறக்குறது காரணம் வந்து இங்க இருக்கிற இந்த மருத்துவமனையோட நிர்வாக சீர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கேயும் பண்ணாங்க. இங்க நம்ம வந்து தொடர்ந்து செய்திகள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
இது போல வந்து பல இடங்கள்லையும் வந்து மக்களுக்காக நிற்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த மலையை காக்கணும்னு சொல்லி உயிரை விட்டதை ஒரே ஒரு கட்சியில் ஒரே ஒரு கட்சி தான் இங்கே வந்து இந்த மாநிலத்துல இருக்கு, இது இந்தியாவிலே இருக்கு அப்படின்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சி தான், நம்மளோட இதுதான் கன்னியாகுமரியில்.
ஆமா
அப்போ இது எல்லாத்தையும் பார்த்துருக்க நீங்கள் உறுதியாக எத்தனாவது இடத்துல இருந்தாலும் விவசாய சின்னம் முதல் இடத்துக்கு வர வைங்க, சீமான முதல்வர் ஆக்குங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
ஆமா
விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. இங்கே இருக்கிற அத்தனை பேருமே விவசாயிகள் தான், சோறுதிங்கிற அத்தனை பேருமே விவசாயிகள் தான்ங்கிற உணர்ந்துக்கிட்டு உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கான விடிவாக இருக்கணும். நம்ம உறுதியாக வெல்லணும், நாம் தமிழர் வெல்லணும், அண்ணன் சீமான் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறதான் நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். பீகார் தேர்தல் அப்படிங்கிறது தமிழினத்தை அழிச்ச காங்கிரஸோட வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சி வந்து தொடரணும். இது வந்து பீகார்ல தான் நடந்துச்சு அப்படிங்கிறதுல சீமான் வந்து அவங்க வாங்கின அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அறுபத்தி மூணு சீட்டுங்கிற சமயத்துல அடிச்சு வெளுத்தாரு. அதோட தொடர்ச்சி இப்போ வந்து பீகாருக்காரங்க செஞ்சுட்டாங்க. தமிழர்கள் நீங்க என்ன செய்ய போறீங்க, நம்ம என்ன செய்ய போறோங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிய போகுது. சரிதானே?
ஆமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.